அனைவருக்கும் வணக்கம். இது Naga Notes. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th standard new புக்கில் ரெண்டாவது லெசனாக இருக்க எண்களும் தொடர் வரிசைகளும் இந்த லெசனோட PART 8 பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள பார்ட்லாம் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடி இருக்க 7 பார்ட்டையும் பார்த்ததுக்கப்புறம் இந்த 8வது பார்ட் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். இந்த PART 8ல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெருக்கு தொடர் வரிசையின் கூடுதல் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம பார்க்கலாம். ஓகே, பெருக்கு தொடர் வரிசையின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பார்க்கலாம். கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்தமாக 4 ஃபார்முலா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃபார்முலா பாருங்க, r greater than 1, அதாவது ஆரோட வேல்யூ 1 விட பெருசாக இருந்துச்சு அப்படின்னா கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பாருங்க, Sn equal to a into r power n minus 1 divided by r minus 1. Next ரெண்டாவது ஃபார்முலா பாருங்க, ஆரோட வேல்யூ லெஸ் தென் 1 இருந்துச்சு அப்படின்னா, அதாவது 1 விட கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான formula a into 1 minus r power n divided by 1 minus r. Next ஆரோட வேல்யூ 1 இருந்துச்சு அப்படின்னா, ஆரோட வேல்யூ வந்து 1 இருந்துச்சு அப்படின்னா கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பாருங்க, Sn equal to NA. Next நாலாவது ஃபார்முலா பாருங்க, முடிவுறா தொடரின் கூடுதல் கண்டுபிடிக்க சொன்னாங்க அப்படின்னா Sn equal to a divided by 1 minus r. கொஷின்ல வந்து இன்ஃபினிட்டி அப்படின்னு கொடுப்பாங்க. என்னோட வேல்யூ வந்து இன்ஃபினிட்டி அப்படின்னு கொடுப்பாங்க. இல்லைனா முடிவுறா தொடரின் கூடுதல் காண்கன்னு கேட்டாங்க அப்படின்னா கூடுதல் கண்டுபிடிக்க ஃபார்முலா வந்து a divided by 1 minus r இந்த மாதிரி கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா ஆரோட வேல்யூ வந்து -1லேருந்து +1 வரையும் கொடுத்துட்டு அதுக்கான ஃபார்முலா என்னன்னு கேட்பாங்க. ஆரோட வேல்யூ -1லேருந்து +1 வரையும் கொடுத்துட்டு கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா a divide by 1 minus r. ஓகேவா, மூணு விதமாக கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இன்ஃபினிட்டி கொடுத்து கேட்பாங்க, இல்லைனா முடிவுறா தொடரின் கூடுதல் காண்கன்னு கேட்பாங்க, இல்லைனா ஆரோட வேல்யூ -1 to +1 வரையும் கொடுத்துட்டு கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா கேட்பாங்க. இந்த மாதிரி மூணு விதமாக கேட்டாலும் இந்த ஒரே ஒரு ஃபார்முலா தான். இந்த ஃபார்முலா ரொம்ப முக்கியமான ஃபார்முலா. இந்த ஃபார்முலா Group 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகே, வாங்க நம்ம இப்போ சம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் பாருங்க, Example 2.46 கொடுத்துருக்காங்க. 1, -3, 9, -27, etcetera என்ற பெருக்கு தொடர் வரிசையின் முதல் 8 உறுப்புகளின் கூடுதல் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஏவோட வேல்யூ என்ன 1. நெக்ஸ்ட் ஆரோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், -3 வந்து 1ஆல் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ண வரும் -3 அப்படின்னு வரும். ஓகே, நெக்ஸ்ட் என்னோட வேல்யூ என்ன 8. இங்கே வந்து முதல் 8 உறுப்புகளோட கூடுதல் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ என்னோட வேல்யூ என்ன 8. ஓகே, கூடுதல் கேட்டிருக்காங்களா? கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்தமாக 4 ஃபார்முலா இருக்குது. பெருக்கத்தோட வரிசையில் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்தமாக 4 ஃபார்முலா இருக்குது. அதில் எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில பேருக்கு டவுட் வரும். நல்லா பார்த்துக்கோங்க. ஆரோட வேல்யூ வச்சு தான் நம்ம முடிவு பண்ணணும் எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்றது. இந்த ஆரோட வேல்யூ வச்சு தான் முடிவு பண்ணணும். ஓகே, ஆரோட வேல்யூ பாருங்கள், 1 விட கம்மியாக இருக்குது. ஆரோட வேல்யூ வந்து லெஸ் தென் 1 இருக்கா?
அப்போது அதுக்கான ஃபார்முலா என்ன? ஆரோட வேல்யூ வந்து லெஸ் தென் 1 இருந்துச்சு அப்படின்னா கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான formula Sn equal to A 1 minus r power n divided by 1 minus r. ஓகேவா? இதில் என்னோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். என்னோட வேல்யூ என்ன? 8 ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ 1, நெக்ஸ்ட் 1 மைனஸ் ஆரோட வேல்யூ -3, பவரில் என்ன இருக்கா? என்னோட வேல்யூ என்ன? 8 டிவைடட் பை 1 மைனஸ் ஆரோட வேல்யூ -3. நெக்ஸ்ட் 1 மைனஸ், இங்கே பாருங்க, இங்கே -3ன்னு இருக்கா? -3 ஹோல் பவர் 8ன்னு இருக்குது. அப்போ -3ஐ வந்து 8 டைம்ஸ் போட்டு மல்டிப்ளை பண்ணணும். அப்படி மல்டிப்ளை பண்ண என்ன வரும்? 6561. இங்கே பாருங்க, இங்கே மைனஸ் இருக்கா? இங்கே மைனஸ் கொடுத்துருக்கும் போது இதோட பவரை பாருங்க. பவர் வந்து இரட்டைப்படை என்ன இருக்குது? பவரில் வந்து இரட்டைப்படை என்ன இருந்துச்சு அப்படின்னா இந்த மைனஸ் வந்து ப்ளஸ்ஸாக மாறிடும். இதுவே இந்த இடத்துல மைனஸ் கொடுத்து இங்கே பவரில் வந்து ஒற்றைப்படை என்ன இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து மைனஸ் வந்திருக்கும். மைனஸ் வந்து அப்படியே தான் இருக்கும், மாறவே மாறாது. பவரில் வந்து இரட்டைப்படை என்ன இருந்துச்சு அப்படின்னா மைனஸ் வந்து ப்ளஸ்ஸாக மாறிடும். பவரில் வந்து ஒற்றைப்படை என்ன இருந்துச்சு அப்படின்னா மைனஸ் அப்படியே தான் இருக்கும். இங்கே இரட்டைப்படை எண், அதனால மைனஸ், இந்த மைனஸ் வந்து ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. நெக்ஸ்ட் டிவைடட் பை, இங்கே பாருங்க, இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. மைனஸும் மைனஸும் மைனஸ் என்ன ஆகும்? ப்ளஸ்ஸாக மாறிடுமா? அப்போது 1 + 3ன்னு வந்துருச்சு. நெக்ஸ்ட் மேலே உள்ளதை மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் பண்ண வரும் -6560 டிவைடட் பை 4 அப்படின்னு வந்துருச்சு. ஏன் இந்த இடத்துல மைனஸ் போட்டிருக்கேன்? பெரிய நம்பர் பக்கத்தில் மைனஸ் இருக்கனால மைனஸ் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் நாலாவது டிவைட் பண்ணலாமா? ஓர் நாங் 4, மிச்சம் 2, 6 நாங்க 24, மிச்சம் 1, நன்னாங்கும் 16, 0. அப்போ -1640. இதான் வந்து முதல் 8 உறுப்புகளோட கூடுதல். இதான் இதுக்கான ஆன்சர். ரெண்டாவது சம் பாருங்க. Example 2.47 கொடுத்துருக்காங்க. ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் S6 equal to 4095 மற்றும் R equal to 4 எனில் அதன் முதல் உறுப்பை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் S6 முதல் 6 உறுப்புகளோட கூடுதல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆரோட வேல்யூ கொடுத்துருக்காங்க, பொது விகிதம் கொடுத்துட்டாங்க. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? முதல் உறுப்பு ஏ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, இதில் ஆர் கொடுத்துட்டாங்களா? ஆரோட வேல்யூ பாருங்க, 1ஐ விட அதிகமாக இருக்கு. ஆர் வந்து கிரேட்டர் தானே ஈக்குவல் டு 1 இருக்கு. அப்போ கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? Sn equal to A r power n minus 1 divided by r minus 1. இதில் n எவ்வளோ? 6. எப்படி சொன்னேன்? இங்கே பாருங்க, முதல் 6 உறுப்புகளோட கூடுதல் கொடுத்துருக்காங்களா? அப்போ என்னோட வேல்யூ 6, ஏவோட வேல்யூ தெரியாது, நம்ம தான் கண்டுபிடிக்கணும். ஆரோட வேல்யூ என்ன? 4. நெக்ஸ்ட்டு முதல் 6 உறுப்புகளோட கூடுதல் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ? 4095. இந்த வேல்யூஸ் எல்லாமே கொண்டு வந்து இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுங்க. எஸ் என்னோட வேல்யூ வேணா 6 ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ தெரியாது, ஏ அப்படியே வச்சுக்கோங்க. ஆரோட வேல்யூ 4, என்னோட வேல்யூ 6, 4 power 6 minus 1 divided by 4 minus 1. Next S6க்கு பதிலாக என்ன போடலாம்? 4095 போடலாமா? ஏன்னா முதல் 6 உறுப்புகளோட கூடுதல் கொடுத்துருக்காங்க. இப்போ 4095 ஈக்குவல் டு ஏ 4 பவர் 6ன்னு இருக்கா? 4ஐ வந்து 6 டைம்ஸ் எழுதி மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ண என்ன வரும்? 4096 மைனஸ் 1 டிவைடட் பை 4ல் 1 போச்சு அப்படின்னா 3. நெக்ஸ்ட்டு 4095 ஈக்குவல் டு ஏ பெருக்கல் 4096இல் 1 மைனஸ் பண்ண வரும்? 4095 டிவைடட் பை 3. இங்கே இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ மிச்சம் என்ன இருக்கும்? இந்த 3யை வந்து ஈக்குவல் டு இந்த சைடு கொண்டு போங்க. இப்போ என்னவாகும்? ஏ ஈக்குவல் டு 3 அப்படின்னு கிடைக்கும். இதான் வந்து முதல் உறுப்பு ஏ. இதான் இதுக்கான ஆன்சர். நல்லா மட்டும் பார்த்துக்கோங்க. கூடுதல் கண்டுபிடிக்க மொத்தம் 4 ஃபார்முலா இருக்குது. அதில் எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்றது மட்டும் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சு அப்படின்னா சம் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். நீங்கள் ஆரோட வேல்யூ வச்சு தான் முடிவு பண்ணணும் எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்றது. ஓகே, மூணாவது சம் பாருங்க. எக்ஸாம்பிள் 2.48 கொடுத்துருக்காங்க. 1 + 4 + 16 + எக்ஸட்ரா என்ற தொடரின் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் 1365 கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. கூடுதல் கொடுத்துட்டாங்க. எஸ் என்னோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. எவ்வளோ? 1365. நெக்ஸ்ட் ஏவோட வேல்யூ என்ன? 1. ஆரோட வேல்யூ எப்படி கண்டுபிடிப்போம்? இந்த 4 வந்து 1ஆல் டிவைட் பண்ணுமா? டிவைட் பண்ண என்ன வரும்? 4 அப்படின்னு தான் வரும். நெக்ஸ்ட் அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் 1365 கிடைக்கும்னு கேட்டிருக்காங்களா? அப்போது என் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இங்கே ஆர் பாருங்க, ஆர் வந்து கிரேட்டர் தென் 1 இருக்கு. அப்போது ஆரோட வேல்யூ கிரேட்டர் தென் 1 இருந்தால் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? Sn equal to A R power n minus 1 divided by R minus 1. Next SN பதில் என்ன சப்ஸ்டியூட் பண்ணலாம்? 1365 போடலாமா? ஏன்னா அவங்க கூடுதல் கொடுத்துட்டாங்க, அதனால தான் எஸ்என் பதிலாக 1365 போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் ஏவோட வேல்யூ என்ன? 1. நெக்ஸ்ட் ஆரோட வேல்யூனா 4. என்னோட வேல்யூ தெரியாது, அப்படியே என்ன வச்சுக்கோங்க. மைனஸ் 1 டிவைடட் பை ஆரோட வேல்யூ 4 மைனஸ் 1. 1365 அப்படியே வச்சுக்கோங்க. இங்கே 4 பவர் n minus 1 divided by 3. 4ல் 1 போச்சு அப்படின்னா 3. இந்த 3 வந்து இந்த சைடு கொண்டு வந்துருங்க. அப்போது 1365ஐயும் இந்த 3ஐயும் மல்டிப்ளை பண்ண என்ன வரும்? 4095ன்னு வரும்.
Equal to 4 power n minus 1. இந்த 4 பவர் என்னை மட்டும் இந்த சைடு வச்சுட்டு இந்த -1 இந்த சைடு கொண்டு வாங்க, +1 மாறிடுமா? அப்போது ஆட் பண்ணணுமா? 4096 மாறிடுச்சு. நல்லா பார்த்துக்கோங்க, இந்த சைடில் இருக்க -1 வந்து ஈக்குவல் டு இந்த சைடு வரும்போது +1 மாறும். இங்கே ஆல்ரெடி 4095 இருக்குது, இதோட 1 ஆட் பண்ணால் 4096 மாறிடுச்சு. இங்கிட்டு பாருங்கள், இங்கே 4 பவரில் இருக்குது, ஆனால் இந்த சைடு வந்து 4096ன்னு இருக்குது. அப்போ இந்த 4096 4 பவரில் மாற்றணும். அப்படி மாற்றினா மட்டும்தான் நம்மளால் சம ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். அதுக்கு டானா மெத்தட் படி நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். 4096 வந்து இப்போ 4 பவரில் எழுத போகிறோம். அதுக்கு தான் டானா மெத்தட் யூஸ் பண்ணுறோம். நாலாம் பவரில் டிவைட் பண்ணுங்கள். நம்ம 4 பவரில் எழுதுறனால இப்போ நாலாம் பவரில் தான் டிவைட் பண்ணணும். 1 நாங்க 4 0, 2 நாங்க 8, நன்னாங்கும் 16. நெக்ஸ்ட்டு 1 நாங்க 4, 2 நாங்க 8, மிச்சம் 2, 5 நாங்க 20, 6 நாங்க 24. நெக்ஸ்ட்டு 6 நாங்க 24, நன்னாங்கும் 16. நெக்ஸ்ட்டு 1 நாங்க 4, 6 நாங்க 24, 1 நாங்க 4, நன்னாங்கும் 16. நெக்ஸ்ட் நாலாப்பில் போட்டோம்னா 1 நாங்க 4ன்னு வந்துச்சு. மொத்தம் இதில் எத்தனை நாள் இருக்குன்னு பாருங்கள், 1 2 3 4 5 6. அப்போது 4096க்கு பதிலாக 4 பவர் 6 அப்படின்னு எழுதலாமா? ஈக்குவல் டு இங்கிட்டு 4 power n. A power m equal to A power n. இந்த ஃபார்மேட்டில் இருந்துச்சு அப்படின்னா எப்படி எழுதலாம்? எம் ஈக்குவல் டு என் அப்படின்னு எழுதலாம். அதாவது அடிமானம் ரெண்டும் சமமாக இருந்து நடுவில் ஈக்குவல் சிம்பிள் இருந்துச்சு அப்படின்னா அடுக்கு ரெண்டையும் ஈக்குவல் பண்ணி எழுதலாம். இப்போ பாருங்க, அடிமானம் ரெண்டும் சமமாக இருக்கா? அப்போது 6 ஈக்குவல் டு என் அப்படின்னு எழுதலாமா? அப்போ என்னோட வேல்யூ என்ன? 6. இதான் வந்து இதுக்கான ஆன்சர். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணுறதுக்காக தான் இந்த 4096 வந்து 4 பவரில் கன்வெர்ட் பண்ணி எழுதணும். ஓகே, இதுக்கான ஆன்சர் வந்து 6. நாலாவது சம் பாருங்க. Example 2.49 கொடுத்துருக்காங்க. 3 + 1 + 1/3 + எக்ஸெட்ரா இன்ஃபினிட்டி என்ற தொடரின் கூடுதல் காண்கன்னு கேட்டிருக்காங்க. கொஷின்ல பாருங்க, இன்ஃபினிட்டி கொடுத்துருக்காங்களா? இன்ஃபினிட்டி கொடுத்து கூடுதல் கண்டுபிடிக்க சொன்னாங்க அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா பாருங்க, Sn equal to A divided by 1 minus R. பெருக்குத்தொடர் வரிசையை பொறுத்த வரையும் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்தமாக 4 ஃபார்முலா இருக்கு. அதில் இன்ஃபினிட்டி கொடுத்தாங்க அப்படின்னா கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா வந்து A divided by 1 minus R. சில டைம் வந்து கொஷினில் இன்ஃபினிட்டி கொடுப்பாங்க, இல்லைன்னா முடிவுறா தொடரின் கூடுதல் காண்கன்னு கேட்பாங்க. ரெண்டு விதமாக கொடுப்பாங்க, இன்ஃபினிட்டி கொடுப்பாங்க, இல்லைன்னா முடிவுறா தொடரின் கூடுதல் காண்கன்னு கேட்பாங்க. ஓகே, இதில் ஏ என்னது? 3. நெக்ஸ்ட் ஆரோட வேல்யூ கண்டுபிடிக்கணுமா? அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த 1 வந்து 3ஆல் டிவைட் பண்ணுமா? அப்போ 1/3ன்னு வரும். இந்த வேல்யூஸை கொண்டு வந்து இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. எஸ்என் ஈக்குவல் டு ஏவோட value 3a divided by 1 minus ஆரோட வேல்யூ 1/3. இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. 3 டிவைடட் பை 2/3 அப்படின்னு வருமா? இந்த 3 அப்படியே இருக்கட்டும். டிவைடில் இருக்க 2/3 மல்டிகேஷனில் மாற்றணும் அப்படின்னா தலைகீழ் தான் எழுதணும். அப்போ 3/2 அப்படின்னு வந்துருச்சு. மேலே ரெண்டே மல்டிப்ளை பண்ணுங்க. 3 3 9 டிவைடட் பை 2, 9/2 தான் இதுக்கான ஆன்சர்.
அஞ்சாவது சம் பாருங்க. எக்ஸாம்பிள் 2.50ல கொடுத்துருக்காங்க. 0.666 எக்ஸெட்ரா என்ற எண்ணின் விகிதமுறு வடிவம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம் ஆப்ஷன் வச்சு போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக ஆன்சர் சால்வ் பண்ணிடலாம். இதில் மொத்தமாக 4 ஆப்ஷன் இருக்குது. இதில் எந்த ஆப்ஷன் எடுத்து சால்வ் பண்ணும்போது இதோட ஆன்சர் வந்து 0.66 கிடைக்குதுன்னு பார்க்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க, 2/3. இதை டிவைட் பண்ணுங்க. 3ல் வந்து 2 அடங்காது. அப்போது புள்ளி வச்சு 0 சேர்த்துக்கலாமா? 1 3 3 6 3 18, மிச்சம் 2 இருக்கா? அப்போ 0 சேர்த்துக்கலாமா? திரும்ப டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 6 3 18, மிச்சம் 2 இருக்கும், 0 சேர்த்துக்கலாமா? 6 3 18, இதே மாதிரி போய்கிட்டே இருக்குமா? அப்போது 2/3 ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கும் போது நம்மளுக்கு வந்து ஆன்சர் கிடச்சிருச்சு. இதில் எந்த ஆப்ஷன் எடுத்து டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த 0.66 கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்து சால்வ் பண்ணும்போது நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அப்போது இதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா உங்களுக்கு ஆப்ஷன் பி வேணால் எடுத்து டிவைட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். 3/2ன்னு இருக்கா? இதை டிவைட் பண்ணலாமா? ஓ 2 2, மிச்சம் எத்தனை இருக்கும்? 1 இருக்கும். அப்போ புள்ளி வச்சு 0 சேர்த்துப்போம். ஐ 2 10, 1.5ன்னு வருது. அப்போது நம்மளுக்கு என்ன வரணும்? 0.66 தான் வரணும். இங்கே என்ன வருது? 1.5 வருது. அப்போ ரெண்டாவது ஆப்ஷன் வராது. இதே மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொன்றையும் செக் பண்ணணும். நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லேயே ஆன்சர் வந்துருச்சு. இதுக்கான ஆன்சர் வந்து 2/3. ஆறாவது சம் பாருங்க. எக்ஸாம்பிள் 2.51ல கொடுத்துருக்காங்க. 5 + 55 + 555 + எக்ஸெட்ரா என்ற தொடர் வரிசையின் முதல் n உறுப்புகளின் கூடுதல் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம் நான் ஆல்ரெடி டீச் பண்ணி வீடியோ போட்டேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. ஓகே, வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஏழாவது சம் பாருங்க. எக்ஸாம்பிள் 2.52ல கொடுத்துருக்காங்க. 1 + 6 + 6 power 2 + etcetera + 6 power n greater than 5000 என்றவாறு அமையும் மிகச்சிறிய மிகை முழு எண் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் ஏ என்னது? 1. ஆர் கண்டுபிடிக்கணுமா? அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த 6ஐ வந்து 1ஆல் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ண வரும் 6 தான் வரும். ஆரோட வேல்யூ பாருங்க, கிரேட்டர் தென் 1 இருக்கா? ஆரோட வேல்யூ வந்து கிரேட்டர் தென் 1 இருக்குது. ஆரோட வேல்யூ கிரேட்டர் தென் 1 இருந்துச்சு அப்படின்னா கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? A into r power n minus 1 divide by r minus 1. இதில் என்னோட வேல்யூ தெரியாது, நம்ம தான் கண்டுபிடிக்கணும். ஏவோட வேல்யூ ஆரோட வேல்யூ கொண்டு வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஏவோட வேல்யூ 1, ஆரோட வேல்யூ 6, என்னோட வேல்யூ தெரியாது, என் மேலே அப்படியே இருக்கட்டும். மைனஸ் 1 டிவைட் பை 6 minus 1, 6 power n minus 1 divide by 5. இங்கே கொஷினை பாருங்கள், இதோட கூடுதல் வந்து 5000 விட அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்களா? கிரேட்டர் தென் 5000 கொடுத்துருக்காங்களா? என்னோட வேல்யூ என்ன சப்ஸ்டியூட் பண்ணால் கூடுதல் வந்து 5000ஓட அதிகமாக வரும்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணிங்கன்னா இந்த 5 வந்து அந்த சைடு கொண்டு போயிருங்க. 6 power n minus 1 greater than 5 அந்த சைடு கொண்டு போனால் மல்டிபிகேஷனில் மாறிடுமா? மல்டிப்ளை பண்ண வரும் 25,000 வந்துருச்சு.
நெக்ஸ்ட் 6 பவர் என்ன மட்டும் இந்த சைடு வச்சுக்கோங்க. இந்த -1 அந்த சைடு கொண்டு போங்க, கிரேட்டர் தன், இந்த இடத்துல கிரேட்டர் தன். ஓகேவா? -1 அந்த சைடு கொண்டு போது +1 மாறிடும். அப்போ ஆட் பண்ணா என்ன வரும்? 25,001. ஓகே, இப்போது இந்த எண் இருக்கிற இடத்துல 1 2 3 4 5 நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள். எந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணும்போது 25,001 விட அதிகமாக வருதுன்னு பாருங்கள். என்னோட வேல்யூ 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா 6 பவர் 1ன்னு வரும். அப்போ என்ன வரும்? 6ன்னு வந்துருச்சு. என்னோட வேல்யூ 2ன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் 36ன்னு வரும். என்னோட வேல்யூ 3ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிங்க அப்படின்னா 216ன்னு வரும். என்னோட வேல்யூ 4 அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணிங்க அப்படின்னா 1296ன்னு வரும். என்னோட வேல்யூ 5 அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணிங்க அப்படின்னா 7776ன்னு வருது. நெக்ஸ்ட்டு என்னோட வேல்யூ 6ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க, 46,656ன்னு வருது. 46,656ன்னு வருது. இங்கே பாருங்க, என்னோட வேல்யூ 5ன்னு சப்ஸ்டியூட் பண்ணும்போது 7,000 சில்லறை வருது. அதாவது 25,000 விட கம்மியாக வருது. ஆனால் என்னோட வேல்யூ 6 அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணும்போது 25,000 விட அதிகமாக வருதா? என்ன சொல்லியிருக்கேன், 25,000 விட அதிகமான வேல்யூஸ் தான் வரணும். அப்போது என்னோட வேல்யூ 6ன்னு சப்ஸ்டியூட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து 25,000 விட அதிகமான வேல்யூஸ் வருது. ஓகேவா? அப்போ இதான் வந்து இதுக்கான ஆன்சர். சில பேருக்கு ஒரு டவுட் வரும், இப்போ என்னோட வேல்யூ 7 அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணால் கூட அது வந்து 25,000 விட இன்னும் அதிகமாக தானே வரும் அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. இங்கே கொஸ்டின் பாருங்க, மிகச்சிறிய மிகை முழு எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. 25,000 விட அதிகமாக வர்ற மிகச்சிறிய மிகை முழு எண்ணுன்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, என்னோட வேல்யூ 6 சப்ஸ்டியூட் பண்ணும்போது 46,656ன்னு வருது. இதுவே என்னோட வேல்யூ 7 சப்ஸ்டியூட் பண்ணும்போது கண்டிப்பாக 46,000 விட இன்னும் அதிகமாக தான் வரும். அப்போ அந்த வேல்யூ எடுத்துக்கணும். மிகச்சிறிய மிகை முழு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என் மிகச்சிறிய மிகை முழு என்னது 6 தான். இதான் இதுக்கான ஆன்சர். எட்டாவது சம் பாருங்க, எக்ஸாம்பிள் 2.53ல கொடுத்துருக்காங்க. ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். 6 ஆண்டுகளில் அவர் ரூபாய் 7,875 சேமிக்கிறார் எனில் முதல் ஆண்டில் அவர் சேமித்த தொகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார்னு கொடுத்துருக்காங்களா? முதல் ஆண்டு அவர் எவ்வளோ சேமித்தார் அப்படின்னு அவங்க கொடுக்கவே கிடையாது. நம்மளும் அசியூம் பண்ணிக்க போகிறோம் ஏ அப்படின்னு. ஏ அப்படின்றது முதல் ஆண்டு சேமித்த தொகை. நெக்ஸ்ட் அவங்க என்ன கொடுத்துருந்தாங்க கொஸ்டின்ல, ஒரு நபர் வந்து ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறான்னு கொடுத்துருக்காங்களா? முதல் ஆண்டு வந்து ஏ சேமித்தார் அப்படின்னா ரெண்டாவது ஆண்டு என்ன பண்ணுவார்னா அதுல பாதி தான் சேமிப்பார். ஏயில பாதி தான் வந்து ரெண்டாவது ஆண்டு சேமிப்பார். மூணாவது ஆண்டு வரும்போது இந்த ரெண்டாவது ஆண்டுல பாதி தான் வந்து மூணாவது ஆண்டுல சேமிப்பார். அப்போ ஏ 1/2 பெருக்கல் 1/2 இதே மாதிரி போய்கிட்டே இருக்கும். 6 ஆண்டுகளில் அவர் ரூபாய் 7,875 சேமிக்கிறான்னு கொடுத்துருக்காங்க. 6 வருஷத்துல S6 equal to 7,875. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, முதல் ஆண்டில் சேமித்த தொகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஏ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க.
ஆரோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இதுதான் எடுத்து நம்ம ஆரோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். இது T1, இது T2, இது T3. ஓகேவா? D2லேருந்து D1 divide பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரோட வேல்யூ கிடச்சிருமா? A 1/2 divided by A. இந்த ஏக்கு இந்த ஏக்கும் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ ஆரோட வேல்யூ வேணா 1/2. நெக்ஸ்ட்டு என்னோட வேல்யூ தேவையா? இங்கே பாருங்கள், 6 ஆண்டுகளில் அவர் வந்து ரூபாய் 7875 சேமிக்கிறான்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ என்னோட வேல்யூ வந்து 6. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டாங்க? முதல் ஆண்டில் அவர் சேமித்த தொகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஏயோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே ஆர் பாருங்க, லெஸ் தென் 1 இருக்குது. ஆர் வந்து என்னவா இருக்குது? லெஸ் தென் 1 இருக்குது. ஆரோட வேல்யூ லெஸ் தென் 1 இருந்துச்சு அப்படின்னா கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? Sn equal to A 1 minus R power n divided by 1 minus R. ஓகேவா? எஸ் என்னோட வேல்யூ என்ன? 6 ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ தெரியாது, நம்ம தான் கண்டுபிடிக்கணும். ஏ அப்படி வச்சுக்கோங்க. 1 மைனஸ் ஆரோட வேல்யூ 1/2 ஹோல் பவர் என்னோட வேல்யூ என்ன? 6. நெக்ஸ்ட்டு 1 மைனஸ் ஆரோட வேல்யூ என்ன? 1/2. இந்த S6 பதிலாக இந்த வேல்யூஸ் போடலாமா? 7875 போடலாம். ஏன்னா 6 ஆண்டுகளில் அவர் சேமித்த தொகையை கொடுத்துட்டாங்க. அப்போ S6க்கு பதிலாக 7875 போட்டுடலாம். ஏ அப்படி இருக்கட்டும். 1 மைனஸ் இந்த 6 அப்படின்றது இந்த 1க்கும் பொதுவானதான், இந்த 2க்கும் பொதுவானதான். 1 பவர் 6 என்ன வரும்? 1 தான் வரும். 2 பவர் 6 என்ன வரும்? 64. இதை உங்களுக்கு டீட்டெயில் எழுதி காமிக்கிறேன் பாருங்கள். 1 டிவைடட் பை ஹோல் பவர் 6ன்னு இருக்கா? 1/2 ஹோல் பவர் 6ன்னு இருக்குது. இந்த 6 அப்படின்றது இந்த 1க்கு பொதுவானது, இந்த 2க்கும் பொதுவானது. இது எப்படி எழுதலாம்? 1 power 6 divide by 2 power 6ன்னு எழுதலாம். 1 பவர் 6 என்ன வரும்? 1 தான் வரும். 2 பவர் 6 என்ன ஆகுது? 64. அதான் இப்படி எழுதிருக்கேன். நெக்ஸ்ட் டிவைடட் பை இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. கிராஸ் மல்டிப்ளை பண்ண என்ன வரும்? 1/2ன்னு வரும். நெக்ஸ்ட் இந்த 7875 அப்படியே வச்சுக்கோங்க. இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. A into 63 divided by 64ன்னு வரும். டிவைடட் பை 1/2. இங்கே பாருங்க, இந்த 1/2 வந்து டிவைடில் இருக்கா? இதை மல்டிப்ளிகேஷனில் கொண்டு வாங்க. 7875 equal to A into 63 divided by 64. டிவைடில் இருக்குது மல்டிப்ளிகேஷனில் மாறும்போது தலைகீழாக எழுதணும். அப்போ 2/1 மாறிடும். 1/2 வந்து 2/1 மாறிடும். ஓ ரெண்டு 2, மூவி ரெண்டு 6, ஈ ரெண்டு 4 வந்துருச்சு. இந்த 32 இந்த சைடு கொண்டு வந்துருங்க. 7875 பெருக்கல் 32 ஈக்குவல் டு A into 63 இருக்கா? இந்த 63 இந்த சைடு கொண்டு வந்துருங்க. ஏ மட்டும் ஒரு சைடு வச்சுட்டு மற்ற எல்லா நம்பர்ஸும் இந்த சைடு கொண்டு வந்துருங்க. இங்கே 63 வந்துடும். இந்த 63ஆல் டிவைட் பண்ணுங்க.
7875 63ஆல் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 125 கிடைக்கும். 125ஐயும் 32ஐயும் மல்டிப்ளை பண்ணுங்க, 4000. இதான் வந்து ஏவோட வேல்யூ. முதல் ஆண்டில் அவர் சேமித்த தொகை எவ்வளோ அப்படின்னா 4000. இதான் இதுக்கான ஆன்சர். இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு நபர் வந்து ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில பாதியை சேமிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் முதல் ஆண்டு எவ்வளோ சேமிக்கிறாருன்னு அவங்க கொடுக்கவே கிடையாது. நம்மளா அசியூம் பண்ணிக்கிறோம், ஏ அப்படின்னு அசியூம் பண்ணிக்கிறோம். முதல் ஆண்டு வந்து அவர் வந்து ஏ ருபீஸ் வந்து சேமிக்கிறார் நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது ஆண்டு என்னவா இருக்கும்? முதல் ஆண்டு சேமித்துலேருந்து பாதி தான் சேமிச்சிருப்பாரா? அப்போ ஏல பாதி தான் வந்து ரெண்டாவது ஆண்டு சேமித்திருப்பாரு. இதே மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஓகே, அதுக்கடுத்து அவங்க வேற என்ன கொடுத்துருக்காங்க? 6 ஆண்டுகளில் அவர் வந்து 7875 சேமிக்கிறதா சொல்லியிருக்காங்களா? அப்போ S6ஓட வேல்யூ வந்து 7875 எனில் முதல் ஆண்டில் அவர் சேமித்த தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஏவோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி ஆரோட வேல்யூ கண்டுபிடிக்கணுமா? இந்த தொடரை யூஸ் பண்ணி நீங்கள் ஆரோட வேல்யூ கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா ஆரோட வேல்யூ வந்து 1/2ன்னு கிடைக்கும். இது வந்து 1ஐ விட சின்னது. ஆரோட வேல்யூ 1ஐ விட சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? Sn equal to A into 1 minus r 1 minus r power n divided by 1 minus r. ஓகேவா? நெக்ஸ்ட் என்னோட வேல்யூ என்ன? 6. எப்படி 6ன்னு சொல்கிறேன்? 6 ஆண்டுகளில் அவர் சேமித்த தொகை கொடுத்துருக்காங்க. அப்போ என்னோட வேல்யூ என்ன? 6. ஓகே, இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏவோட வேல்யூ கிடைச்சிரும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல டிவைட் பண்ணுறது மல்டிப்ளிகேஷன் பண்ணுறது மட்டும் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. சில பேர் வந்து டிவைட் பண்ணுறதுலையும் இல்லைன்னா மல்டிப்ளை பண்ணுறது தான் தப்பு பண்ணுவாங்க. இதை மட்டும் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. Okay friends, example sum complete பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பயிற்சி 2.8ல் இருக்க சம் பார்க்கலாம். இந்த லெசனில் இன்னும் ஒரு 3 வீடியோ இருக்குது. இன்னும் ஒரு 3 வீடியோ பார்த்தோம் அப்படின்னா அதோட நம்மளுக்கு இந்த லெசன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.